This is சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ஹைவேலைங்க. கரெக்டாக சங்ககிரி டோல்கேட்டுக்கு முன்னாடி எக்ஸாக்டாக சொல்லணும்னா மகுடஞ்சாவடி தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து ஹெலிபேட் கிரவுண்டு இருக்குங்க. மகுடஞ்சாவடி ஹெலிபேட் கிரவுண்ட் எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க பார்த்தீங்கன்னா ஹைவே மேலேயே இங்கே தாங்க நம்ம லொக்கேஷன், டெஸ்டினேஷன் லொக்கேஷன் நம்ம இங்கே தான் வந்தோம். சங்ககிரி டோல்கேட்லேருந்து சேலம் வர வழியில் ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. இதுதாங்க Dheeran Dhabhaa Manpanai Samayal.
Hi dudes, welcome back to new vlog. என்ன மக்களே, சௌக்கியமா நல்லா இருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாட்டுக்கோழி சமையல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் போட்டேன். பார்த்தீங்கன்னா லேக்ஸ் ஆஃப் வியூஸ் போச்சு. ஸோ அதனால தான் வந்து ஃபுல்லாக வீடியோ பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு மகுடஞ்சாவடிங்க. கரெக்டாக நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து இல்லை ஈரோட்ல இருந்து திருப்பூர்ல இருந்து வரீங்களா, சென்னை போறீங்க, இல்லை சேலம் வரீங்க அப்படின்னு பட்சத்தில் சங்ககிரி டோல்கேட் தாண்டி நீங்க வர வழியில மகுடஞ்சாவடிக்கு முன்னாடியே, ஒரு வேளை நீங்க சேலத்துல இருந்து வரீங்க இல்ல இந்த பக்கம் சென்னையில இருந்து வரீங்கன்னா மகுடஞ்சாவடி தாண்டின உடனே சங்ககிரி டோல்கேட் போற வழியில பாத்தீங்கன்னா கரெக்டாக ஹைவே மேலேயே தான் இருக்குங்க. ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வந்து ஹெலிபேட் கிரவுண்ட் இருக்கு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்லாம் Dheeran Dhabhaa இருக்குங்க. இங்க தான் நம்ம வந்திருக்கோம். இங்க தான் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து நாட்டுக்கோழி வந்து நேச்சுரான முறையில், அதாவது இயற்கை முறையில் பாத்தீங்கன்னா சமைச்சு தந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் புதுசாக இது கோச்சைன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த இடம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னா மாங்காய் தோட்டங்க, மாந்தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல ஃபுல்லா வந்து செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இது எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு, அது இல்லாம இங்க எப்படி செஞ்சு தராங்க, அதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
வெளியும் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குங்க, பெரிய ஏரியாவே இருக்குது. கேட்டுக்கு வெளியும் பெரிய பார்க்கிங்கு, கேட்டுக்குள்ளேயும் பார்க்கிங் இருக்குங்க.
இப்போ நம்ம உள்ள வந்து தாபாக்குள்ள என்ட்ரன்ஸ்ல வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக ஃபேமிலிக்குன்னு ஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்கு. இப்படி அங்கே தனியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக ரெஸ்ட் ரூமு. உள்ளே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேபின்ஸ் நிறையா இருக்குது. ஏசி ரூம்லாம் இங்கே இருக்கான். அது இல்லாமல் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்படி இடம் போகுதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி தோப்பு இருக்குது. சரி வாங்க உள்ளே போயிட்டு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாங்காய் தோட்டங்க. நீங்கள் வண்டியெலாம் வெளியே பார்க் பண்ணணும்னு இல்லைங்க, இங்கே உள்ளே வந்து கூட பார்க் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்குது. எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ன்னு பாருங்கள். நம்ம வண்டி வெளியே நிறுத்த தேவையில்ல, உள்ளே கொண்டாந்து இப்படி பார்க் பண்ணிக்கலாம்.
ஈவினிங் டைம்லாம் இங்கேயும் டேபிள் போட சொன்னால் இங்கேயும் டேபிள் போட்டு தருவாங்க. இதேமாதிரி மரத்துக்கடையில் நம்ம உட்காந்து சாப்பிட்லாங்க. ஓகே, ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலி ஹால் இருக்குது. இங்கே ஃபேமிலி ஹால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோட வர்றீங்கனாலும் சரி, இல்லை பெரிய குரூப்பாக வரீங்கனாலும் சரி, இந்த பெரிய ஹால் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி ஹால் இருக்குன்னாங்க. அப்புறம் சின்ன சின்ன கேபின் இருக்காங்க, ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கான். சரி, இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு அங்கே பார்க்கலாம். ஓகே, ஃபேமிலி ஹால் பார்த்துங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வரீங்களா அப்படியே போய்க்கலாம். கரெக்டாக அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு தனியாக வந்து ரெஸ்ட் ரூம் கிளம்பு பயங்கர நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு இது சைடு உள்ளே போனால் உள்ளே வந்து இண்டிவிஜுவல் கேபின்ஸ்லாம் நிறையா இருக்கான். ஏசி ரூமு இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனி கேபின் எடுத்துக்கலாம். ஏசி தேவைனாலும் நம்ம ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதில் லைட் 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 தான் இல்லையா? ஓகே, ஏசி ரூம் அந்த சைடு பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் ஏசி கேபின், அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேபின் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிறைய குடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஒரு ஆறு குடில் இருக்குங்க. அதெல்லாம் ஏசி ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கேபின் இருக்குது. ஃபேமிலிக்கு தனியாக. ஒருவேளை நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி பண்ணணும் அப்படின்னு வந்தீங்கன்னா நீங்கள் கேங்காக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு உங்களுக்கு ஈவினிங் டைம் இந்த மாதிரி டைமில் மரத்துக்கடியில் வேணாலும் சரி பாருங்கள். சரி வாங்க, இதுக்கப்புறம் நம்ம வந்து குக் பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக அந்த கோழி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கோழி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கோழி என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இது எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. நம்ம இண்டிவிஜுவலாக வந்து நம்ம ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நாட்டுக்கோழி வந்து பிடிச்சிட்டு வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம டேரெக்டாக வந்து நம்மளுக்கு இந்த கோழி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு பிடிச்சி கொடுத்தாலும் சரி, அந்த கோழி செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னொரு மேட்டர் என்னன்னா, இவங்ககிட்ட வந்து கோச்சை வந்து புதுசாக வந்து இறக்கிறாங்களா ஸ்பெஷல் அதுதானாங்க. ஸோ கோச்சைனா என்ன, கோச்சையை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே அங்கே போகலாம். ஓகே மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோச்சையா அங்கே தான் இருக்கும் தீரந்தாபாவில். ஆல்ரெடி நம்ம இதுக்கு வீடியோ போட்டிருப்போம், அதுவும் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கோச்சைங்கிறது தான் இந்த சைடு தான். அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மெயின் குக்கு. ஆனால் உங்கள் பேர்?
தங்கராசுங்க.
தந்தராசுங்களா? நீங்கள் என்ன ஊர்?
நான் காக்காப்பாளையம், இதே இந்த ஊர் தான்.
இதே லோக்கல் தானுங்களா? கோச்சைங்கிறாங்களே, கோச்சைன்னா என்னண்ணா?
கோச்சிங்னா சண்டை கோழிங்கண்ணா.
சண்டை கோழியா?
சண்டை கோழி கட்டுக்கூடுற சேவல்.
கட்டு கூடுற சேவல். சரி ஓகே. இப்போ கோச்சை வறுவல்லாம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. எதனால் எதனால் ஃபேமஸ் ஆச்சு?
ஃபேமஸ்னால் இது வந்து கறி இருவலாக இருக்கும், கடிச்சு சாப்பிட்ற மாதிரி.
ம்
நாட்டு நாட்டுக்கோழிங்கிறது இது வந்து கோச்சை வெயிட் அதிகம், கொஞ்சம் இருவலாக இருக்கும், சாப் விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க.
ம் இருவலாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க.
பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி வந்து இப்போ நாட்டுக்கோழி சிம்பிளாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கட்டு சாவலுங்க இருவலாக இருக்கும். கறி இதை நாங்கள் டைட் பண்ணி வச்சுருப்போம். எப்படின்னா அதை போட்டு சண்டைக்கு வர்றதுக்கு கறி இருவலாக இருக்கும், ஆட்டுக்கறி மாதிரி இருக்கும்,
ம் ஆட்டுக்கறி மாதிரி இருக்கும். சரி ஓகே, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
கடிச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, அப்படியே வாங்க இதை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சை சேவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லேயே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சேவல் தாங்க இது, எல்லாம் நாட்டு சேவல். முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக கட்டி போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள் எத்தனை சேவல் இருக்குது. இதெல்லாமே சொன்னோம்னா கரெக்டாக அந்த சேவலை வெயிட்டு போட்டு அதை அப்படியே நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஏன் தனியாக கட்டி போட்டு வச்சுருக்கீங்கன்னு கேட்டால், அதெல்லாம் அவுத்து விட்டால் வந்து எல்லாமே சண்டை போடுமா, பயங்கரமாக கொத்துமா.
நம்ம அந்த சைடு ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் வராங்க இல்லைங்க, அந்தவங்களுக்கு தனியாக இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் வந்து இங்கே தனியாக ரெஸ்ட் ரூம் இருக்குது. இங்கே தனியாக வந்து செப்பரேட்டாக கொடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் குக்கிங் போகலாமா?
இங்கே ப்ராசஸ் இப்படி தாங்க நடக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தோம்னா, ஒருவேளை நம்ம எந்த ஆர்டர் கொடுத்தாலும் சரி நாட்டுக்கோழி இந்த மாதிரி பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு வந்து நமக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக நமக்கு செஞ்சு தருவாங்க. ஒருவேளை நம்ம கோச்சை சேவல் வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டில் காட்டுற மாதிரி தாங்க. ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டில் கா எந்த சேவலை காட்டுறோமோ அதை பிடிச்சி வெயிட் போட்டு நம்மளுக்கு செஞ்சு தருவாங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க ப்ராசஸ். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எப்படி செய்கிறாங்க, அதுலேருந்து நம்ம டேபிளுக்கு வர வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். மண் சட்டிங்க, இதில் தான் நம்மளுக்கு குக் பண்ணி தருவாங்க. அதாவது பாரம்பரிய முறையில் பிடிச்சிட்டு வந்த கோழியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லாமே சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க கட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. தண்ணியை பாருங்கள், இப்படி ஃப்ளோ வாட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக க்ளீனிங் பாருங்கள் எப்படி தேய்ச்சி கழுவுறாருன்ட்டு. இதுக்கப்புறம் கட்டிங்க. கறி எல்லாமே வெட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரேவில் வந்து எல்லாம் கறியுமே வந்து எடுத்து போட்டு எல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறாரு. இது அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து குக் பண்ணுற ப்ராசஸ்க்கு கொண்டு போய் வச்சிடுறாருங்க. குக்கிங் இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க பாருங்கள். ஆல்ரெடி சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்காங்க, சின்ன வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு வரமிளகா, அதாவது காஞ்ச மிளகா போட்டிருக்காங்க. இங்கே தாங்க ஃபுல்லாக வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ், வரமிளகா, சின்ன வெங்காயம், உள்ள சின்ன வெங்காயம் தாங்க அதிகம். அப்புறம் தக்காளி, அவ்வளோதாங்க. இதுதாங்க இன்க்ரீடியன்ஸே இதுதானா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் ஒன்று புளிஞ்சு விட்றாரு, பயங்கரமாக நனக்கிறாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க,
ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வெறிக்கறி.
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
என்னதான் பேசிக்கான இன்க்ரீடியன்ஸாக இருந்தாலுமே ஒரு கிலோ கறிக்கு இல்லை ரெண்டு கிலோ கறிக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் போடணும், எவ்வளோ வரமிளகா போடணும், எவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் அப்படின்னு கொண்டு வந்து அது ஒரு டேஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா கைப்பக்குவமே. இப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்த மாதிரி கறியை கொட்டிடுறாங்க. அதில் ஒரு மஞ்சத்தூள் உப்பு போட்டு பார்த்தீங்கன்னா கிண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இது கொஞ்சம் ட்ரையாக வணக்கிறாங்க. அப்புறம் தண்ணி ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இதையே கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னமும் கூல் ஆகணும்னு சொல்லி வருது.
கொஞ்சம் வணக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிடுறாங்க. ஆனாலும் பாருங்கள் விறகு அடுப்பில் தாங்க. இது கொஞ்சம் நேரம் டைம் ஆகுங்க.
அண்ணா இதுதான் சட்டி வறுவலுங்களா?
ஆமாங்கண்ணா.
இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போடுறீங்க?
இன்க்ரீடியன்ஸ் எதுவும் இல்லைங்கண்ணா. சின்ன வெங்காயம், வரமிளகா,
ஆ ஃபஸ்ட்டு என்ன என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க?
கடலெண்ணெய், செக்கெண்ணெய் தான்.
கடலெண்ணெய். ஆ ஓகே, செக்கெண்ணெய்,
சின்ன வெங்காயம், வரமிளகா, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், உப்புக்கல், இவ்வளோ தான்.
சின்ன வெங்காயம், ஆ ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
வேறு எதுவுமே இல்லை இதில்.
சரி, ஓகே ஓகே. இதில் நீங்கள் என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணுவீங்க?
இதில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இது சூப்பு, குழம்பு, வறுவல், இது மட்டும்.
ம் இதில் நார்மல் சட்டி வறுவல்,
அது தோட்டத்து வறுவல் எதுவுமே எடுக்க மாட்டோம். ஃபுல்லாக ட்ரை வறுவல் மட்டும்.
ஆ வறுவல் மட்டும்.
சிந்தாமணி கிரேவி மாதிரி இருக்கும் சின்ன சின்னதாக.
ம்
அதை விட்டால் உப்பு கறி, உப்பு கறி இருக்குது.
ம் உப்பு கறி, பள்ளிப்பாளையம்.
சிந்தாமணி, பள்ளிப்பாளையம், பள்ளிப்பாளையத்துக்கு தேங்காய் போடுவோம், தேங்காய் போட்டு பண்ணுவோம்.
ம் தேங்காய் போட்டு பண்ணுவீங்க.
ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது.
சரி, அஞ்சு வெரைட்டி.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இப்படி கொதி வருங்க. இந்த கொதியிலேயே பார்த்தீங்கன்னா கறி ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா வேக விடுவாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொண்டு வருமாங்க. ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா கொதி வந்தோடனே அவ்வளோதான் வேலை முடிஞ்சிருச்சுன்னு பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இதிலே கொதிக்க விடுறாங்க. கரெக்டாக இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் இப்போ தாங்க ஸ்டார்ட்டு. அதை சூப் எடுத்து கொடுக்குறாங்க நமக்கு. இதுதாங்க இப்போ சூப்பு. ஃபஸ்ட்டு நமக்கு சூப் எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த சூப்பே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம், அதாவது அங்கே சட்டியில் பார்த்தீங்கன்னா அது ட்ரை ஆனதுக்கப்புறம் அதில் வந்து குழம்பு தனியாக எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதே ட்ரை பண்ணி நமக்கு கொடுப்பாங்க.
நாம் இந்த சூப் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்தே வந்து வாங்கிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தனியாக வந்து டேபிளுக்கு வந்து சர்வ் பண்ணிடுவாங்க. சூப் தனியாக எடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிளுக்கு சர்வ் பண்ணிடுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குழம்பு தனியாக உங்களுக்கு வந்துடும், ரைஸு தனியாக, அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு தனியாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே நம்ம கொதிக்கிறப்பயே வாங்கி குடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சூப் நம்ம இங்கேயே எடுத்துட்டோம். சரி வாங்க இது குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நேச்சுரல் ஃப்ளேவருங்க. அந்த சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக இருக்குது. செம்ம சூப்பர் தான்
சூப்பு. நிஜமாக சூப்பராக இருந்ததுங்க.
கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ பாருங்கள் எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி தாங்க தண்ணி பார்த்தீங்கன்னா சுண்டை விட்டுருவாங்க. நெருப்புலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து இப்படியே வேக வச்சே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுண்டை வச்சுருவாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாமளும் பார்த்துங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. Almost done. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பானை பாருங்கள். இந்த மாதிரி பானையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இது அப்படியே நம்மளுக்கு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது அப்படியே ட்ரை பண்ணுறாரு. அவ்வளோதாங்க, almost done work. This is ready for serve. அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி மண்பானை சமையல் பாரம்பரிய முறையில் ரெடி பண்ணதை எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்க அங்கே எல்லாமே ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து சர்வ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்குத்தட்டு குழம்பு வந்து இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம அங்கேயே வாங்கி குடிச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா சட்டி தான் இதிலே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் இந்த மாதிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் போட்டுட்டு இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஒட்டுக்கே கேஜி கணக்கில் வரப்போ பார்த்தீங்கன்னா சட்டியோடு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம முன்னாடி வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து தயிர், அந்த பார்த்தீங்கன்னா தயிர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தயிர் கெட்டி தயிரில் வந்து தாளிச்சு கொண்டு வருவாங்க. ரசம் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை புளி ரசம் கொண்டு வருவாங்க. ஸோ நம்ம இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சாப்பாடும் சுட சுட பார்த்தீங்கன்னா கொதி கொதிக்க கொண்டு வந்துட்டாங்க. Dheeran Dhabhaa பொறுத்தவரையில் எல்லாமே நம்மளுக்கு வந்து சுட சுட பார்த்தீங்கன்னா வந்து டேபிளுக்கு சர்வ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் மழை காலம் அப்போல்லாம் பார்த்துக்கோங்க சாப்பிட்றதுக்கு எப்படி இதமாக இருக்குன்னு. இதுதாங்க கடைசியாக ட்ரை பண்ண நாட்டுக்கோழி மண் சட்டி வறுவல்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. சரி ஓகே வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சுட சுட இருக்குதுங்க. தண்ணி குழம்பு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுங்க. இந்த காஞ்ச மிளகா டேஸ்ட்டு, இந்த நேச்சுரல் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக தெரியுது, செம்மையாக இருக்குதுங்க. கறியும் பார்த்தீங்கன்னா பீஸுங்க. நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து எலும்பாக தாங்க இருக்கும். பிராய்லர் தான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து கறியாக இருக்கும். எலும்பை ஃபுல்லாக நீங்கள் நாட்டுக்கோழினாவே கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்போட எலும்போட தான் வரும். அந்த கறியுமே ஆசமாக இருக்குது. நல்லா உரப்பாக இருக்குதுங்க. காரமாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், நல்லா உரப்பாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுமா நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டாக போட்டு தருவாங்க அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் இப்படி உரப்பாக சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும் உணர்த்தியாக. நெக்ஸ்ட்டு இந்த தயிர் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பானையில் தான் கொண்டு வருவாங்க. கெட்டி தயிர், சின்ன வெங்காயம், வரமிளகா போட்டு பாருங்கள். தயிர் இப்படி தான் இருக்கும். பாக்கெட் தயிர்லாம் கிடையாதுங்க. ஊற்றி சால்ட்டம் போட்டுக்கலாம். பியூர் தயிருங்க, கெட்டி தயிர், செம்ம ஒர்த்து. இதுதான் ஒரு செம்ம காம்பினேஷன். நாட்டுக்கோழியாக இருக்கட்டும், தண்ணி குழம்பு, கெட்டி தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம். இதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ரசங்க. ஃபைனல் டச்சாக ரசம் தான் ஹைலைட்டு. எல்லாமே செம்ம ஒர்த்துங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. நாட்டுக்கோழி, தண்ணி குழம்பு, அதுக்கு முன்னாடி சூப்பு, கெட்டி தயிர், ரசம்.
ஓகே மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேங்க. செம்மத்தையாக இருக்குதுங்க, பயங்கர ஃபுல்லாச்சு. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பா இருக்கட்டும், அந்த ட்ரை பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், அப்புறம் சூப்பு செம்மையாக இருந்ததுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்தாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேளை இருந்து சேலத்துலேருந்து நீங்கள் வந்து கோயம்புத்தூர் ஈரோடுலாம் போகிறீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து மவுனியை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் கிரவுண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே இல்லை கோயம்புத்தூர் திருப்பூர் ரோட்லேருந்து நீங்கள் சென்னை போகிறீங்கன்னா சங்ககிரி டோல்கேட்டை தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்குது. இவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன், லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே பின் பண்ணுறேன். தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் முன்னாடியே வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மணி நேரத்துக்கு வேணால் முன்னாடி வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.